ஹலோ.
ஹலோ ஹலோ அத்தை, நான் அரவிந்த் பேசுகிறேன்.
மாப்பிள்ளையா, எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன அத்தை, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் இங்கே இல்லாத குறை தான்.
என்ன பார்க்க முடியலன்ற குறையா, இல்ல ருக்கு பார்க்க முடியலன்ற குறையா?
ருக்குவை தான் நான் தினம் பார்த்துட்டு இருக்கேனே ஃபோட்டோவில்.
என்ன போட்டோ இல்லையா?
இது நிச்சயதார்த்த ஃபோட்டோலாம் இப்போது என்கிட்ட தானே இருக்கு, அது தினம் பார்த்துட்டு இருக்கேன், அதுதான் சொன்னேன். அப்புறம் பெங்களூரில் மழைன்னு கேள்விப்பட்டேன், எப்படி இருக்கு கிளைமேட்?
ஆமா மாப்பிள்ள, இங்க குளிர் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு.
ஆஹா, ருக்மணி எப்படி இருக்கா? அவளுக்கு வெதர் ஒத்துக்குதா?
ஏன் மாப்பிள்ள, இப்பதானே அவகிட்ட போன்ல பேசுனீங்க, அதுக்குள்ள கிளைமேட் மாறிடுமா? என்ன மாப்பிள்ள சத்தமே காணோம், வெக்கப்படுறா?
வெக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் பேசினேனா?
அப்போ அவ பேசினாளா? சரி சரி, ருக்கு கிட்ட நீங்க பேசுனத நான் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை அத்தை. ருக்கு பேசினா, ஆனால்
சரி சரி, இப்ப என்ன, இன்னொரு தடவை ருக்கு கிட்ட பேசணும், அவ்வளவுதானே?
சரி, ஆமாம், அப்படிதான் வச்சுங்களேன். ருக்கு இருந்தால் கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
ஆ இருங்கோ. ருக்கு, ருக்கு. மாப்பிள்ள எங்கேயோ வெளியே போயிருக்கா போல இருக்கு, வந்த உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்றேன்.
சரி அத்தை, ஓகே, thank you, bye bye.
வச்சுடுறேன்.
நான் வந்து நிதானமாக தான் ரோட்டில் நடந்து வந்திருந்தேன். போதையும் கரெக்டாக இருந்தது, பாதையும் கரெக்டாக இருந்தது. நீ வந்து பின்னால் வந்து ஆன் அடிச்சு என்னை திட்டுவியா நீ? ஏய், இது உனக்கே நியாயமாக இருக்காடா கண்ணா? இந்த பாரு, நீ வேணா நேற்று முதல் நாள் எனக்கு முதலாளியாக இருந்திருக்கலாம், நான் உனக்கு தொழிலாளியாக இருந்திருக்கலாம். ஆனால் நான் தான் ஜென்டில்மேன் கணக்காக வேலையை ரிசைன் பண்ணி வந்துட்டேன்ல, அதுக்காக ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தியா நீ? அதை விடு, உன் கடையை ஒரு இன்டர்நேஷ்னல் ரேஞ்சுக்கு வளர்த்து விட்டல, அதுக்குன்னா ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தியா நீ?
அண்ணா, என்ன தனக்கு தானே பண்ணாத்திட்டு இருக்கீங்க?
என்ன
நேஷ்னல் இன்டர்நேஷ்னல்னு ஃபாரின் சரக்கா?
ஃபாரின் சரக்குலாம் கிடையாது, லோக்கல் சரக்கு தான். ஆனால் நான் தான் ஃபாரின் லெவலில் பேசினுக்கிறேன். சரி, இப்போ இதை நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்லுண்ணா. நான் யார்?
நீங்கள் என் அண்ணன்
ஏ சும்மா இந்த சென்டிமெண்ட்ஸ்லாம் வேணாம், நான் யாருன்னு சொல்லு.
ராமகிருஷ்ணன்.
அது என் பேர். நான் யார்?
நீங்கள் வந்து மனுஷன், மேன்.
No, you're wrong. நான் வந்து பக்கா ஜென்டில்மேன். என்ன எதுக்கு இப்படி சொல்கிறேன்னு முழுகிறேனே. இப்போ வந்து இப்போது இது ரோடு, அப்படியே குண்டும் குழியுமா இருக்குது இல்லை, அதான் ரோடு. இங்கே பிளாட்ஃபார்ம். இது எங்கே இதுன்னு கேட்காத, நிறைய இடத்துல சிட்டியில் கிடையாது. இது பிளாட்ஃபார்ம். இப்போ நான் இப்படியே ரைட் சைடில் அப்படியே நடந்து போயினே இருக்கிறேன். கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இது ரோடு, இது பிளாட்ஃபார்ம். ரைட்டாக ராங்க? நான்
ரைட்டு,
ரைட் தானே இது? ஆனால் பிளாட்ஃபார்ம் லெஃப்டில் இருக்குது. நான் பிளாட்ஃபார்மில் அப்படியே ரைட்டாக நடந்து போயின்னுக்கிறேன்னா, அப்போது ராங் சைடில் பின்னாலே வண்டியில் வந்துட்டு ரைட்டாக போயின்னுக்கிற என் மேலே வண்டியை கொண்டு வந்துடுச்சு. அது ரைட்டாக ராங்கா? அது ராங் தானே?
ராங்கு.
அது ஒன்று தெரியுது, அது அவனுக்கு தெரியலையே. வந்து இஷ்டு போட்டானே என் மேலே.
யாரு யார் இடிச்சது?
யாரா? அதான் ஒருத்தகிறானப்பா கண்ணை வந்து இஷ்டாம்பா. என்ன இச்சா விட்டுருவானா நான்?
இடிச்சானா?
அது அப்படியே அடிக்கிற மாதிரி வந்தான். பரவாயில்ல, வந்து என்னை திட்டுறான்பா அவன். என்ன வேவு பார்க்குறான்னு கேட்குறான்பா. அவன் என்ன வேவு பார்க்குறான் வேலை? நீ சொல்கிறான் தானே வேவு பார்த்தேன். அதுக்கு நான் மட்டும் திட்டு வாங்கணுமா? அது கூட பரவாயில்ல, கடைக்கு ஃபோன் பண்ணி பேசாமல் என்ன டார்ச்சர் பண்ணுறீங்களான்னு கண்ணா பின்னான்னு கத்துறான்பா. சொக்கெல்லாம் பிடிக்கிறான், சொக்கெல்லாம். சரி, அப்புறம் நான் என்ன பண்ணேன், அவன் தான் படிப்பறிவு இல்லாதவன், நம்ம தான் ஜென்டில்மேன் ஆச்சுன்னு பேசாமல் வந்துட்டான். ஏன் தெரியுமா நான் இப்போ ஜென்டில்மேன் மாதிரி நடந்துட்டேன்? அப்போ நான் ஃபுல் போதையில் இருந்தேன்.
ஃபோன் பண்ணிட்டு பேசாமல் இருந்தாங்களா? அப்போ என்ன டைம்னு கேட்டிங்களா?
அவன் எங்கப்பா என்னை பேச விட்டான்? அவனே பேசினே இருக்கிறான். அப்போ இறங்கின போது தான் இன்னும் இறவே இல்லை. அதான் இப்போ ஏற்றின்னு இருக்கிறேன். இன்னொரு மேட்டர் கூட சொன்னப்பா.
என்ன?
நீ உங்கள் அப்பான்னு சொல்லினுக்கிறியா கண்ணப்பன்னு ஒருத்தர், அவர் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி காட்டுறேன்னு சவால் விடுறான். ரொம்ப கோவமாக பேசுகிறான், கண்ணெலாம் பயங்கரமாக விடுறான்.
எங்கள் அப்பா எங்கே இருக்காருன்னு எனக்கே என்னன்னு தெரியல. அவன் கண்டுபிடிச்சா எனக்கு சந்தோஷம்தான். ஹலோ,
அரவிந்த் சார், நான் ருக்கு பேசுறேன்.
hi Raghu, how are you?
நான் நன்னா இருக்கேன். அம்மாவுக்கு காலையில ஃபோன் பண்ணியிருந்தீங்களாமே?
ஆமாம், சும்மா தான் பண்ணேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்கிட்ட பேசுனதா அம்மாட்ட சொல்லியிருக்கீங்களே, ஆனால் நீங்கள் என்கிட்ட பேசவே இல்லையே.
ஐயோ, நீங்க பேசலன்னு சொல்லிட்டீங்களா?
இல்லை இல்லை, சொல்லலை, ஏதோ பேசி சமாளிச்சிட்டேன்.
அப்பா தப்பிச்ச.
நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, ஆனால் நான் கண்ணங்கிட்டேன்னு தப்பிக்கவே முடியலையே.
என்னாச்சு அரவிந்த் சார்? கண்ணா உங்களை மறுபடியும் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாரா? நான் தான் அவர் பார்வையிலே படாம பெங்களூர் வரைக்கும் வந்திருக்கனே, அப்புறம் என்ன?
அதான் ஏன்னு எனக்கு புரியல. இதை பாருங்க, இன்னைக்கு அண்ணா ராமகிருஷ்ண ரோட்டில் போகும்போது அவரை வழிமறிச்சு கண்ணப்ப எங்கன்னு அவரை கேட்டு மிரட்டியிருக்காரு.
ஐயோ, ராம்கி அவருக்கு எதுவும் தெரியாது அரவிந்த் சார்.
என்ன செய்யறதுங்க, கண்ணன் கடையில் இவர் வேலை பார்த்தார்ல, அதால் வந்த வென.
இன்னொரு விஷயமே நடந்தது. இன்னைக்கு யாரோ கண்ணனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, பேசவே இல்லை. அந்த ஃபோனையும் ராமகிருஷ்ணன் தான் பண்ணாருன்னு இவர்கிட்ட தாம் தூம்னு குதிச்சிருக்காரு. என்னங்க பேசாமல் இருக்கீங்க? கண்ணை செஞ்சது நியாயமா சொல்லுங்க.
இல்ல அரவிந்த் சார், நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும்.
எதுக்கு நீங்க சாரி கேட்கணும்?
இல்ல, காலையில கண்ணன் கடைக்கு ஃபோன் பண்ணி பேசாம இருந்தது நான் தான்.
ஓ, நீங்க தான் கண்ணனுக்கு ஃபோன் பண்ணீங்களா? அதான் பிரச்சனை.
இல்ல அரவிந்த் சார், 3 மாசம் அவரை பார்க்காம தானே இருக்கணும்னு சொன்னீங்க. அதான் அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி அவர் குரலையாவது கேட்கலாமேன்னு ஃபோன் பண்ணேன்.
இந்த பாருங்க, இன்னும் ஒரு 3 மாசத்துக்கு இந்த மாதிரி எந்த ஆசையும் வச்சுக்காதீங்க. நாடி ஜோசியெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அப்புறம் ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா என்கிட்ட வந்து ஒன்றும் கேட்கக்கூடாது.
இல்ல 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 அரவிந்த் சார், இனிமே இந்த மாதிரி எதுவும் நடக்காது. நீங்க ஏதாவது பேசி கண்ணனை சமாதானப்படுத்துங்க.
ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன், விடுங்க.
Okay Aravind sir, bye,
bye.
good night.
நீயும் நானும் கண்ணா நீயும் நெவர்.
ஏன்னா பாலை குடிங்க. நம்ம புள்ள ராஜாவை எப்ப ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணுவா?
வர 13ஆம் தேதி தாண்டி தீர்ப்பு, அன்னைக்கு தாண்டி தெரியும்.
என்னன்னா நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசுறே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத ரங்கநாயகி, ராஜா கண்டிப்பா வெளியில வருவான். அந்த நம்பிக்கை நேக்கு இருக்கு. நேக்கு மனுஷா மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடுத்து. அதான் இப்ப ஆண்டவனை வேண்ட ஆரம்பிச்சிட்டேன். அவர் கண்டிப்பா எல்லாத்தையும் பார்த்துப்பார். ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு உட்கார்ற தவிர வேற வழியே கிடையாது.
ஆமாண்ணா, நம்ம புலம்பல யார்கிட்ட போய் சொல்றது? அந்த பெருமாள் ஒருத்தர் தான் நமக்கு ஆறுதலா இருக்கார்.
ரங்கு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கும் லோகத்துல நல்லவா இருக்குதாண்டி செய்யறா.
என்னண்ணா சொல்றே?
அப்படிப்பட்ட ஒரு நல்லவரை நான் இன்னைக்கு கோயில்ல பார்த்தேன். அவர் என்கிட்ட ஆறுதலா பேசின விதம் என் மனசுக்கு எதமா இருந்தது.
என்ன, அவரை நீங்க ஏற்கனவே பாத்திருக்கேளா?
இல்ல, இது வரைக்கும் நான் அவரை பார்த்ததே இல்லை. ஆனா ஒரு 10 வருஷம் பழக்கம் மாதிரி என்கிட்ட அவ்வளவு நன்னா பேசினார். அது வேற ஒண்ணும் இல்ல, நான் ஆண்டவங்கிட்ட வேண்டின்னு இருக்கும்போது நேக்கு லேசா தலை சுத்தித்து. நான் அப்படி கீழே விழ போகும்போது அவர் தான் என்னை தாங்கிண்டார். என்னை பத்தி விசாரிச்சார். ஆறுதலாவும் அக்கறையாவும் பேசினார்.
பெரத்தையார் மேல அக்கறை எடுத்துட்டு இவ்வளோ அன்பா பேசுறவா இப்பவும் இந்த லோகத்துல இருக்கத்தாண்டி செய்யறா. அவர் என்கிட்ட அன்பா பேசின விதத்தை பார்க்கும்போது ராஜா கண்டிப்பா ரிலீஸ் ஆவாங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துடுத்து.
உங்க வாக்கு கண்டிப்பா பலிக்கும்னா மணி அடிக்கிறது பாருங்க.
ஹலோ
பத்தோ, நான் ரங்கநாதன் பேசுறேன்டா.
டேய், நோக்கு 100 ஆயுசுடா. இப்பதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணலான் இருந்தேன், அதுக்குள்ள நீயே பண்ணிட்ட.
<laughs> அதுதான்டா ரங்கநாதன். கூப்பிட்ட குரலுக்கு அந்த ரங்கநாதன் வரானோ இல்லையோ, இந்த ரங்கநாதன் இருப்பான். சரி, நீ கேட்ட பணத்தை ரெடி பண்ணிட்டேன். பணத்தை எப்போ கொண்டு வந்து கொடுக்கலாம்? அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
ரொம்ப சந்தோஷம். நீ எப்போ வேணாலும் கொடுக்கலாம், நான் வீட்டில் தான் இருக்கேன்.
இல்லடா பத்தோ, இது ஓம் பணம். வாங்கின நாள்லேருந்து வட்டி கொடுக்க போகிறவன் நீ. அதை ஏன் ஆற்றுல வச்சு நான் என்ன பண்ணுறது? அதனால் நாளை கார்த்தால முதல் வேலையாக அதை கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஆமாம், ராஜா கேஸ் விஷயமா ஏதாவது புதுசாக தகவல் தெரிஞ்சதா?
நீ காலம்புற வீட்டுக்கு வரேன்னு சொன்னேல்ல, வா நேர்லயே பேசிக்கலாம்.
ஓ சரி, அப்போ நான் கார்த்தால நேரம் வரேன்.
சரி. ரங்கநாதன் ஃபோன் பண்ணா, பணத்தை ரெடி பண்ணிட்டானா, நாளை காலம்புற கொண்டு வந்துடுறேன்னா. பணத்தை அவன் கொண்டு வந்து கொடுத்த உடனே கோதையோட நகையை மீட்டு அவன் மூஞ்சில் எரிஞ்சிட்டு வரணும். அதுக்கப்புறம் அவ குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் உறவு முறிஞ்சிடணும். அப்பதான் இன்னைக்கு நிம்மதியா இருக்கும்.
என்னடா ஏதோ பார்ட்டி கொடுக்குறேன்னா எல்லாம் அசம்பிள் ஆயாச்சு, ஏதோ பேச்சுலர் பார்ட்டின்னு கதை விட்ட ஒன்னத்தையும் காணோம்.
பேசி முடிச்சிட்டியா? ஏண்டா பார்ட்டி கொடுக்க தானே கூட்டு வந்திருக்கிறேன், அதுக்குள்ள இன்சல்ட் பண்றியாடா? சரி, எல்லாரும் என்ன சாப்பிடுறீங்க? டேய் அப்படின்னு என்னடா சாப்பிடுற?
மச்சான், நான் எப்பயும் குதிரை சாப்பிட்றதான்டா.
குதிரை மேலே ஏறுனு. நீ என்ன?
எது வந்தாலும் சாப்பிடுவோம் மாப்ள.
நீ மாமா?
மப்பு ஏறுனா சரிடா.
டேய் ஷாம், நீ என்ன சாப்பிடுற?
எனக்கு ஒன்றும் வேணாம்டா.
தோட குச்சதுல நீ முன்ன பின்ன கிளாஸை பார்த்ததுல பாடுற.
டேய் வேணாண்டா, எங்க வீட்டில் பயங்கர பிரச்சனைடா.
டேய், இது பிரச்சனை பார்ட்டி இல்லடா, பேச்சுலர் பார்ட்டி. அவன் பிரச்சனையை பத்தி நம்ம பேச இங்க வரல, நம்ம சந்தோஷமா இருக்க தான் இங்க வந்திருக்கோம்.
மாப்பிள்ளையே மொத மொத லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் தான் செலவு பண்ணி பார்ட்டி வைக்கிறேன்றான்.
ஏய்
அவனை போயிட்டு கெடுக்கிறிய நீ.
டேய் இரா இரா, என்னடா உலகத்துல பெரிய பிரச்சனை உன் பிரச்சனை? முதல்ல இவன் பிரச்சனை என்னன்னு கேட்டா அப்புறம் சரக்கடி பண்ணா. என்னடா உன் பிரச்சனை?
டேய் ஷாம், உன் பிரச்சனை என்ன? உன் ஒய்ஃப் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, அதானே உன் பிரச்சனை?
டேய், நான் சொல்றத நல்லா கேட்டுங்கடா. தயவு செய்து கல்யாணம் பண்ணீங்கன்னா தனி கொடுத்தன போயிருங்கடா. பெத்த புள்ள நம்ம சொல்றதெல்லாம் கேட்பான்னு அம்மா நினைப்பாங்க. இவனை நம்பி வந்திருக்கோமே, நம்ம சொல்றதெல்லாம் கேட்பான்னு சொல்லிட்டு பொண்டாட்டி நினைப்பா. இவங்களுக்கு இடையில மத்தள மாதிரி மாட்டிக்கிட்டு நம்ம படுற டார்ச்சர், ஐயோ.
உங்களுக்கு தெரியாதுடா, இந்த மாமியார் மருமக பிரச்சனை சுட்டு போட்டாலும் சரியாகாதடா.
டேய், உனக்கு உங்க அம்மா தானே பிரச்சனை, உன் ஒய்ஃப் உங்ககிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி தானே போறாங்க. நீ ஏன் உங்க அப்பா கிட்ட சொல்லி அவங்கள கண்டிக்க சொல்லக்கூடாது?
டேய் பைத்தியக்காரத்தனமா பேசாதடா. எங்க வீட்டில் எங்க அம்மா ராஜ்யம் தான். எங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அதான்டா கேட்பாங்க.
இப்ப என்னடா பண்ண போற?
தெரியலடா, கண்ணன் தான் கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லியிருக்காரு. அதான்டா பொறுமையா இருக்கேன். பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குடா.
என்னடா இவ்வளோ அப்பாவியா இருக்க? அது சரிடா, உங்க அண்ணனே பிரம்மச்சாரி, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை பத்தி அவருக்கு என்ன தெரியும்?
ஏய், இவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு கிலோ லட்டு எவ்வளோ, ஒரு கிலோ ஜிலேபி எவ்வளோன்னு தான் தெரியும்.
ஏய், அறிவில்ல, பேசிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க. ஆ, அவரு சொன்னாராம், இவர் மண்டைய மண்டைய ஆட்டினாராம். ஏண்டா உன் பிரச்சனை நீ தாண்டா தீக்கணும், உன் வாழ்க்கை உன் கையில தானே இருக்கு.
டேய் அதுவும் கரெக்ட் தான்டா. ஆனா கட்டின பொண்டாட்டி கடைசி வரைக்கும் வச்சு குடும்பம் நடத்தணும் தான்டா ஆம்பளை. அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்க வந்தாண்டா கல்யாணமே பண்ணணும். உனக்கு அந்த தன்னம்பிக்கையும் கிடையாது, தைரியமும் கிடையாது. ஏதோ அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணனால தான் இது வரைக்கும் உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பாம இருக்கா.
எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்க, அதை நாங்களே தீர்த்துக்குவோம். இவனை மாதிரி முட்டாள்தனமெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டோம்.
மாப்பிள, உன் மாசே வேற மாப்பிள.
உன் தில்லு வராது மாப்ள. ஆனா அவன் வீட்டை நம்பி இருக்கானே.
ஆ, அவன் வீட்டை நம்பி இருக்கான். அவனுக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னா கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளிடுவாங்க. அதானே சொல்ல வர்ற?
ஆனா ஒண்ணுடா, நிலையா வருமானம் இல்லாதவெல்லாம் கல்யாணம் பண்ணா சாம் நிலைமை தான் போல இருக்கு.
சிரிங்கடா, நல்லா சிரிங்க. இதே மாதிரி தான்டா வீட்லயும் என்ன கேவலமா நடத்துறாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடா.
அப்படி தான்டா ட்ரீட் பண்ணுவாங்க. ஒரு தடவை ஃபேமிலி ஏற்று நின்று பாரு, அப்புறம் உங்க அண்ணன் கண்ணனு கிடைக்கிற எல்லா மாதிரியும் உனக்கு கிடைக்கும்.
என்னடா பேசுறான் அவன்?
அவன் சொல்றது கரெக்டா. ஒரே ஒரு தடவை உங்க வீட்டை நீ எதிர்த்து நின்னு பாரு, அப்புறம் அவங்களே உன் பொண்டாட்டிய உன்னோட சேர்த்து வச்சிருவாங்க.
சரிடா, வீட்டுக்கு போய் வச்சுக்கிறேன்.
என்னடா மாமா, பிரச்சனைக்கு சால்வேஷன் கண்டுபிடிச்சாச்சு. இனி நிம்மதியா போறோம், சரக்கடிக்கிறோம், மட்டையாகிறோம்.
அது இல்ல மாமா, ஒரு சின்ன பிரச்சனைடா.
டேய் டேய் டேய், பிரச்சனைன்னு கிளம்புன இங்க அவ்வளோதான்.
டேய் டேய்.
வாஸ்ரீ உட்கார. இது டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன், ஒழுங்கா ஃபாலோ பண்ணிக்கோ. அப்பதான் நம்ம குழந்தை ஹெல்த்தியா பிறக்கும். ஓகே?
ம், இதெல்லாம் சரி. நம்ம குழந்தை என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க?
எல்லாரும் அவங்கவுங்க குழந்தைங்க டாக்டராக வரணும், பெரிய இன்ஜினியராக வரணும், லாயராக வரணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் எனக்கு என்னவோ அப்படிலாம் நினைக்கவே முடியல. நம்ம ஆசையை குழந்தைங்க மேலே திணிக்கிறது தப்பு. அவங்க அவங்களாவே வளரட்டுமே.
எனக்கு கூட எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லை ராகவன். டாக்டர் ஆகணும்னா ரொம்ப டிக்னிஃபைடாக இருக்கணும். இன்ஜினியரும் அப்படிதான். லாயர் கேட்கவே வேண்டாம். பொய் சொல்றது தான் அவங்க வாழ்க்கையே. என்னை பொறுத்த வரைக்கும் என் குழந்தை பொய் சொல்லாத ஒரு நல்ல மனுஷனா வாழணும், அவ்வளோதான்.
இல்லை ஸ்ரீ, இந்த உலகமே பொய்யா தான் இருக்கு. இந்த சூழல்ல நல்லவனா இருந்தா போராட முடியாது. நல்லதுக்காக பொய் சொன்னா தப்பு இல்லைன்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரே.
அது நல்லதுக்காக சொல்ற பொய். மத்தவங்களை ஏமாத்துறதுக்காக சொல்ற பொய் கேவலமானது இல்ல? ஒரு தடவை பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டா மறுபடியும் தப்பு பண்ணும்போது பொய் சொல்லி சமாளிச்சிடலான்னு திரும்ப திரும்ப தப்பு பண்ண தோணும். பெத்தவங்க கிட்ட, பொண்டாட்டி கிட்ட, எல்லார்கிட்டயுமே பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது. என் குழந்தை உங்களை மாதிரி பொய் சொல்லாத ஜெம்மான ஒரு பர்சனா வாழணும், அவ்வளோதான்.